World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நாமக்கல் செல்வி டாக்டர் ஆர் பவித்ரா BHMS அவர்களை யாருக்கு குரு கேது இணைவு கோடீஸ்வர யோகத்தை தரும் என்ற தலைப்பில் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
Good afternoon all. Myself Dr. Pavitra Ravichandran, homeopathic consultant, passionate astrologer. யாருக்கு குரு கேது இணைவு கோடீஸ்வர யோகத்தை தரும்? இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு என்னன்னா, இந்த எல்லா என்னோட குருநாதர்கள் எல்லாருமே முன்னாடி நான் வந்து பேச போறேன். அதுவே எனக்கு பயங்கர நர்வஸாக இருக்கு. ஆனால் ரொம்ப கிரேட்ஃபுல்லாகவும் நான் ஃபீல் பண்றேன். குரு கேது இணைவு யாருக்கு கோடீஸ்வர யோகத்தை தரும்? குரு பகவான் தான் வந்து பெரும் பணத்திற்கு அதிபதி. சுக்கிர பகவான் வந்து லிக்விட் கேஸ், அன்றாட பண தேவைக்கு வந்து சுக்கிர பகவான், பெரும் பணத்திற்கு வந்துட்டு குரு பகவான். அப்போ ஒரு குருவோட கவியில இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பாரப்பா பரமகுரு 4 7 10 பகருகின்ற கோணமுடன் தனமும் லாபமும், சீரப்பா ஜென்மனுக்கு யோகமாம் செப்பு, சென் திருமாலும் தேவியும் பதியில் வாழ்வார், கூரப்பா குடிநாதன் கண்ணுற்றாலும், கூரப்பா குடிநாதன் கண்ணுற்றாலும் குவலயத்தில் வெகுபேரை ஆதரிப்பார் என்று போகருடைய கவியை, போகர் கடாட்சத்தாலே புலிப்பாணி கவியை இந்த பவித்ரா உரைப்பாலே. பவித்ரான்றது வந்துட்டு யாரும் இல்லை, நான் தான் புலிப்பாணி கவியை நான் சொல்றேன். பாரப்பா பரமகுரு 4 7 10, எந்த ஒரு ஜாதகத்திலையும் குரு பகவான் வந்துட்டு 4 7 10 இருந்தாலும் சரி, பகருகின்ற கோணமுடன், கோணம்னா 1 5 9, பகருகின்ற கோணமுடன் தனமும் லாபமும், தனம்னா 2ஆம் இடம், லாபம்ன்றது 11ஆம் இடம், தனமும் லாபமும் இந்த மாதிரி அமைஞ்சவங்களுக்கு என்ன சீரப்பா யோகமாம் செப்பு. யோகம்னு சொல்லணுமா? என்ன மாதிரி யோகம் அப்படின்னு சொல்லணும்னா, சென் திருமாலும் தேவியும் பதியில் வாழ்வார்கள். நம்ம வீட்டுல வந்து இந்த மாதிரி ஜாதக அமைப்புல இருக்க வீட்டுல வந்துட்டு திருமாலும் மகாலட்சுமி தேவியும் வாழ்வார்கள், அவ்வளோ செல்வ செழிப்பா இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அது எந்த மாதிரி சொல்லணும்னா, கூரப்பா குடிநாதன் கண்ணுற்றாலும், குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவர். எப்பயுமே நம்ம என்ன சொல்லுவோம், குரு பகவான் பார்க்க கோடி குற்றங்கள் விலகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, கூரப்பா குடிநாதன் கண்ணுற்றாலும், குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவர், குருவை பார்த்தாலும் குவலயத்தில் வெகுபேரை ஆதரிப்பார். குவலயம் அப்படின்றது வந்துட்டு உலகம், உலகத்தில் வெகுபேரை ஆதரித்து வாழ்வான் அப்படின்றதான் இந்த கவியோட விளக்கம்.
சரி, குரு பகவான் யாருக்கு கோடீஸ்வர, குரு கேது இணைவு வந்துட்டு யாருக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான்னா யாரு அப்படின்னா, குரு பகவான்னா நமக்கு வழிகாட்டுறவங்க, குரு பகவான்னா ஆசிரியர்கள், நம்மளோட டீச்சர், நம்மளோட மாஸ்டர்ஸ் எல்லாருமே குரு பகவான் தான். என்னோட ஹோமியோபதியோட மாஸ்டர் யாருன்னா, நான் எல்லா மீட்டிங்லயும் அவரை பத்தி சொல்லுவேன், டாக்டர் சாம்வேல் ஹனிமன். அவர் தான் வந்து ஹோமியோபதியை கண்டுபிடிச்சவர், அவர் தான் ஹோமியோபதியோட மாஸ்டர். இந்த ஹோமியோபதியில வந்துட்டு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா வந்துட்டு ஹோமியோபதியும் ஜோதிடமும் ஒரு மிகச்சிறந்தது. ஏன்னா ரெண்டுமே ஒற்றுமையானது. எப்படின்னா ஹோமியோபதியில டாக்டர் சாம்வேல் ஹனிமன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பயோசால்ட் 12 பயோகெமிக் ரெமெடிஸ் அப்படின்னு இருக்கு. நிறைய ஹோமியோபதி டாக்டர்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பயோகெமிக் சால்ட் நம்மளோட ஜோதிடத்திலேயே வந்துட்டு 12 ராசிகள் அப்படின்னு இருக்கு. இப்போ ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு பாடியில வந்துட்டு ஒரு பயோகெமிக் வந்துட்டு கம்மியா இருக்கும். ஒன்று பொட்டாசியம் கம்மியா இருக்கலாம், சோடியம், மெக்னீசியம் ஏதாவது ஒன்று வந்து கம்மியா இருக்கலாம். அதே மாதிரி நம்ம ஜாதகத்திலையும் அந்த அமைப்புல வந்து ஒரு பயோகெமிக் சால்ட் கம்மியா இருக்கும். அப்ப நம்ம ஹோமியோபதியில என்ன மெடிசன் எடுத்துக்கலாம், ஜாதகத்துல இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி நம்ம மெடிசன் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஈஸியா எல்லா டிசீஸுமே கியூர் ஆகும். இதுதான் இந்த பயோகெமிக் சால்ட்டோட ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதே மாதிரி இப்போ ஒரு பேஷண்ட் வந்து ரொம்ப குணமே ஆகலை, நான் எல்லா இடத்துலையும் போயிட்டு வந்துட்டேன், எல்லாரும் வந்துட்டு என்கிட்ட எல்லா மெடிசன்ஸுமே நான் கொடுத்துட்டேன், ஆனால் என்ன கொடுக்கறதுக்கு மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவருக்கு வந்து ரொம்ப அல்சர், நெஞ்செல்லாம் கபகபன்னு எரியுது அப்படின்னு சொல்லி வந்திருந்தாரு. அவருக்கு வந்து நான் என்ன மாதிரி வந்துட்டு ரெண்டு மூணு சிட்டிங்ஸ் வந்தாரு, மெடிசன்ஸ் கொடுத்தும் அவருக்கு வந்து கம்மியாக ஆகலை. நான் என்ன சொன்னேன், சரி உங்க ஜாதகம் கொண்டு வாங்க, நம்ம பார்க்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு பார்த்துட்டு என்ன பயோகெமிக் சால்ட்டோ அவரோட கான்ஸ்டியூஷனல் மெடிசன் என்ன அதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி கொடுத்தேன். அவருக்கு வந்து இப்போ வந்துட்டு கொஞ்சமாக ஃபர்ஸ்ட் சிட்டிங்ஸில் வந்து ஓரளவுக்கு தான் வந்துட்டு பேர்னிங் சென்சேஷன் கம்மியாக இருக்குன்னு சொன்னார். செகண்ட் சிட்டிங்கில் இன்னும் சூப்பராக கம்மியாக இருக்கு அப்படின்னு சொன்னார். இப்போ ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஹோமியோபதியிலே வந்துட்டு இந்த ஜோதிடத்தை இணைச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு அமேசிங் ரிசல்ட் கிடைக்கும், நல்லபடியாக க்யூர் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து குரு பகவான் அப்படின்றது குரு கேது இணைவு யாரு கோடீஸ்வர யோகத்தை தரும். குரு பகவான் அப்படின்றது நமக்கு வழிகாட்டி, நம்மளோட மாஸ்டர்ஸ். அதே மாதிரி கேது பகவான், குரு பகவான் வந்து ஆன்மீக காரகன், புத்திர காரகன், இவர் எல்லாமே குரு பகவான் தான். நெக்ஸ்ட் கேது பகவான் யாரு அப்படின்னா வந்துட்டு அனுபவ ஞானத்தை கொடுப்பவர். நம்மளோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமா அது மூலியமா நமக்கு கிடைக்கிற லெசன் தான் வந்துட்டு குரு பகவான், சாரி கேது பகவான். குரு பகவான் வந்து மத்தவங்க சொல்லி கொடுக்கற மூலியமா நமக்கு கிடைக்கிற வந்துட்டு பாடம் தான் வந்து குரு பகவான். கேது பகவான்றது நம்மளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நமக்கு அதுல இருந்து கிடைக்கிற லெசன் தான் வந்துட்டு கேது பகவான். ரெண்டு பேருமே ஞானக்காரகன் தான். பட் இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசமா, இதுதான் வித்தியாசம். இதுவே இந்த கேது பகவான் வந்துட்டு மிக நுண்ணியமான விஷயங்களை சொல்றது.
டெலஸ்கோப் மூலியமா பார்க்குற விஷயங்கள் எல்லாமே வைரஸ் மூலியமா, வைரஸ் எல்லாமே டெலஸ்கோப் மூலியமா கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு கேது பகவான் தான். அப்ப இந்த குரு பகவானும் கேது பகவானும் இணையும் போது உருவாகும் யோகம் தான் வந்துட்டு கேல யோகம், கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குரு பகவானும் கேது பகவானும் இணைஞ்சிட்டா எல்லாருக்கும் கேல யோகம் கிடைக்குமா, எல்லாருக்கும் கோடீஸ்வர யோகம் கிடைக்குமா அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவானும் கேது பகவானும் இணைஞ்சிட்டா ஒரு யோகம் கண்டிப்பா கிடைக்கும், அது கான்பிடண்டா சொல்லிடலாம். ஒரு யோகம் வந்து அவர்களுக்கு ஆன்மீக நாட்டம், ஆன்மீக பற்று, ஆன்மீக சொற்பொழிவு, இது எல்லாத்துலயும் ஈடுபாடும், ஆன்மீகத்துல ஈடுபாடு, ஆன்மீக சொற்பொழிவு எல்லாமே ஒரு ஆன்மீக நாட்டம் ஏற்படும். பட் ஒரு சில குருகேது இணைவு வந்து கடங்கார யோகத்தையும் சொல்லும், ஒரு சில குருகேது இணைவு வந்துட்டு சந்நியாச யோகத்தையும் சொல்லும். யாருக்கு கோடீஸ்வர யோகம், யாருக்கு கடங்கார யோகம், யாருக்கு சந்நியாசி யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்ப குருகேது இணைவு வந்துட்டு எந்த இடத்துல இருந்தாலும் மிகச்சிறப்பான கோடீஸ்வர யோகத்தை தரும். ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் குரு பகவானோட இதுல ஃபர்ஸ்ட் 100% வந்து இதை பார்த்தோன்னே நீங்க சொல்லிடலாம் இவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கு அப்படின்னு நீங்க கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அப்படின்னா வந்துட்டு குரு பகவான் வந்து தன்னோட ஆட்சி உச்ச வீடுகள் இருக்கும்போது கண்டிப்பா 100% சொல்லிடலாம். நீங்க வந்துட்டு கோடீஸ்வர யோகம். ஆட்சி வீடுனா எது? குரு பகவானுக்கு தனுசும் மீனம் தான் குரு பகவானோட ஆட்சி வீடு. அதுவே குரு பகவானோட உச்ச வீடு எது அப்படின்னா கடகம். இப்ப இந்த மூன்று வீடுகளிலும் தனுசு, மீனம், கடகம், இந்த மூன்று வீடுகளிலும் குரு பகவான் இருக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக கோடீஸ்வர யோகத்தை தரும். அதே மாதிரி நெக்ஸ்ட் குரு பகவான் வந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கும்போதும் சரி, குரு பகவான் கேது நட்சத்திரம்னா என்னன்னா அஸ்வினி, மகம், மூலம், இந்த கேது நட்சத்திரத்துல இருக்கும் போதும் சரி, கேது பகவான் வந்து குரு நட்சத்திரத்துல இருக்கும்போது, குரு நட்சத்திரங்கள் என்ன? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த நட்சத்திரத்துல இருக்கும் போதும் குருவும் கேதுவும் சார பரிவர்த்தனை பெறுவாங்க. அப்படி சார பரிவர்த்தனை பெறும்போது அவங்களுக்கு பிற்காலத்தில் கோடீஸ்வர யோகத்தை தரும் அப்படின்னு நம்ம சொல்லணும். முற்காலத்தை விட பிற்காலத்தில் கோடீஸ்வர யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி குரு பகவான் வந்துட்டு குரு கேது இணைவு வந்துட்டு கேந்திரத்தில் இருந்தால், கேந்திரம்னா 1 4 7 10, 1 4 7 10 இருக்கும் போதும், குரு பகவான் வந்து திரிகோணத்துல இருக்கும் போதும், 1 5 9, 1 5 9 இருக்கும் போதும் கோடீஸ்வர யோகத்தை தரும் அப்படின்னு நம்ம கண்டிப்பா சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவானும் கேது பகவானும் சமசப்தம பார்வை, சமசப்தம பார்வைனா ஏழாம் பார்வையா குருவும் கேதும் இருந்துக்கும் போது அவங்களுக்கும் கண்டிப்பா கோடீஸ்வர யோகத்தை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இப்ப குரு பகவானும் கேது பகவான் வந்து இப்ப ஒரு ஜாதகத்துல வந்துட்டு கடகத்துல வந்துட்டு குரு வந்து உச்சமாயிட்டார், அப்ப அவங்களுக்கு நீங்க கோடீஸ்வர யோகம் சொல்லுவீங்க. பட் இதுல ரொம்ப ரொம்ப நோட் பண்ணி பார்க்கணும்னா என்னன்னா, இப்ப கடகத்துல குரு உச்சம் கோடீஸ்வர யோகம் நான் தான் சொன்னேன். பட் வந்து அந்த கிரகம் வக்ரம் பெற்றுச்சு அப்படின்னா அவங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தராது, மாறாக கடங்கார யோகத்தை தான் செய்யும். ஏன் அப்படின்னா சுபம், அந்த குரு வந்து கடகத்துல உச்சம் பெற்று சுப பார்வைய சுபத்தன்மையில இருப்பாரு. அந்த சுபத்தன்மையில இருக்கிற குரு வந்துட்டு வக்ரம் பெற்றுட்டா அவர் வந்து நல்ல பலனை தரமாட்டார். இதுவே வந்து ஒரு ஜாதகத்துல வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு மகரத்துல நீச்சமே ஆயிட்டாரு, அவங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் வேலை செய்யும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா மகரத்தில் நீச்சம் பெற்ற குரு பகவான் வந்துட்டு வக்ரம் பெற்றிருந்தால் அவங்களுக்கு நன்மை, நல்ல பலனை தரும், அவங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கட்டாயமாக தரும். அதே மாதிரி குரு பகவான் வந்துட்டு 6, 8, 12 மறைவு ஸ்தானங்கள்ல மறைஞ்சிட்டாரு, அவரு அஸ்தங்கமும் ஆயிட்டாரு. இந்த மாதிரி ஒரு ஜாதகம் இருக்கு, அப்ப அவங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகத்தை தருமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். அவங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகத்தை தராது, அவங்களுக்கு மாறாக கடங்கார யோகத்தை தான் செய்யும். இதே மாதிரி குரு பகவான் வந்து 6, 8, 12 இடங்கள்ல மறைஞ்சிட்டாரு, அஸ்தங்கமும் ஆயிட்டாரு, ஆனா அவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வேலை செய்யும். எப்படின்னா 6, 8, 12 மறைஞ்சு அஸ்தங்கம் பெற்றிருந்தாலும் வக்ரம் ஆயிட்டாருன்னா அவங்களுக்கு கண்டிப்பா அந்த கோடீஸ்வர யோகம் வேலை செய்யும். ஆனா எந்த மாதிரி கோடீஸ்வர யோகம்னா நல்ல முறையிலையும் பணம் சம்பாதிக்கலாம், தீய முறையிலையும் பணம் சம்பாதிக்கலாம். ஆனா இந்த 6, 8, 12 மறைஞ்சு அஸ்தங்கமாயி அவர் வந்துட்டு அஸ்தங்கமாயி அவர் வந்து எப்படி பணம் சம்பாதிப்பார்னா ஒயிட் காலர் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் தர பிஸ்னஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு பணம் சம்பாதிப்பாங்க. இல்லாட்டி MLM business, இந்த மாதிரி 6, 8, 12 மறைஞ்சு வக்ரம் பெற்றிருக்கவங்க வந்துட்டு இரண்டாம் தர தொழில்கள் மூலமாக பணம் சம்பாதிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு இந்த வக்ரம்ன்றதை அவ்வளோ முக்கியமாக நான் பார்க்கணும். நெக்ஸ்ட் குரு பகவான் வந்து வேதை ராசிகள்ல இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மேச ராசியில வந்துட்டு குரு பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மேச லக்னக்காரங்க, இப்ப மேஷ லக்னத்துல ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு சிம்மத்திலையும் இல்லாட்டி கும்பத்துல இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு குரு இணைவு வந்துட்டு கோடீஸ்வர யோகத்தை தராது. ஏன் அப்படின்னா மேஷ லக்னக்காரர்களுக்கு சிம்மமும் கும்பமும் வந்து ராசி வேதையாக வேலை செய்யும். ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் நிறைய யோகம் இருக்கு. இப்ப குருகேது இணைவு கோடீஸ்வர யோகம், கேல யோகம்னு சொல்றோம். பட் அது இல்லாம ஒவ்வொரு ஜாதகருமே எப்படியுமே கண்டிப்பா ஒரு யோகத்துல தான் பிறந்திருப்பாங்க. நம்மளோட தங்கபாண்டியன் அங்கிள் சொல்லுவாரு, எல்லா ஜாதகத்துக்கும் கண்டிப்பா ஒரு யோகம் இருக்கும், அதை என்ன நீங்க கண்டுபிடிச்சு அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அதே மாதிரி நீங்க எல்லா ஜாதகத்திலையும் கண்டிப்பா ஒரு யோகம் இருக்கும். இப்ப நான் சொல்றது அது குருகேது யோகம், கேல யோகம். அப்ப அந்த கேல யோகத்துல வந்துட்டு குருவும் கேது வந்துட்டு இணைஞ்சு மேஷ லக்னக்காரங்களுக்கு கும்பத்திலையும் சிம்மத்திலையும் குரு கேது இணைவு இருக்கும்போது கேல யோகம் வேலை செய்யாது, கோடீஸ்வர யோகத்தை தராது. பட் இதுக்கே மாறா மேஷலக்னக்காரங்க தான் சிம்மத்திலையும் கும்பத்திலையும் குரு கேது இணைவு இருக்கு. ஆனா அந்த குரு பகவான் வந்து வக்ரம் பெற்றுட்டா அந்த யோகம் கண்டிப்பாக கோடீஸ்வர யோகத்தை தரும். இதுதான் அதோட சிறப்பு. அதே மாதிரி இப்ப விருச்சக லக்னம் எடுத்துக்கலாம். விருச்சக லக்னத்துக்கு வந்துட்டு ரெண்டு ஓகே
இல்ல நீங்க உட்காருங்க. ஆண்டு விழா மீட்டிங், நீங்க மந்த்லி மீட்டிங்ல பேசுங்க, இந்த மீட்டிங்ல பேச வேண்டாம்.
அதே மாதிரி விருச்சக லக்னக்காரர்களுக்கு வந்துட்டு குரு பகவான் யாருன்னா தனக்காரகனும் புத்திரக்காரகன் பஞ்சமாதிபதியும் குரு பகவானா வருவார். அப்ப அந்த மாதிரி விருச்சக லக்னக்காரர்களுக்கு நன்மை, ரொம்ப நன்மை செய்யக்கூடியவர் யாருன்னா அது வந்து குரு பகவான் தான். அப்ப அந்த குரு பகவான் வந்துட்டு மகரத்துல நீச்சமாயிட்டார் அப்படின்னா கூட அவங்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் வேலை செய்யும். எப்படின்னா மகரத்துல குருக்கு எது நீச்சமானால் அந்த வக்ரம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பா வேலை செய்யும். அதே மாதிரி இந்த குரு கேது இணைவுக்கு வந்துட்டு ஒரு ஏழாம் ஒரு சனி பகவானோட பார்வை 3 7 10 பார்வை வந்துட்டு இந்த குரு கேது இணைவுக்கு கிடைச்சிட்டாலும் சரி, இல்ல அப்படி அவங்களுக்கு இருந்தாங்க அவங்களுக்கு வந்து கண்டிப்பா சன்னியாசி யோகம், ஆன்மீகத்தை நோக்கிய பயணம் அவங்க வாழ்க்கை அப்படி கண்டிப்பா அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே வந்து ஒரு பாவ கிரகங்கள் தொடர்பு, செவ்வாய் இந்த மாதிரி பாவ கிரகங்கள் தொடர்பு ஏற்பட்டாலும் அவங்க வந்து ஒரு தவறான முறையில் நின்று செல்வார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த குருகேது இணைவு வந்துட்டு இந்த பாவ கிரகங்கள் வினைவு ஏற்படும் போது வந்து குரு பகவான்னா வந்து ஒரு ஆச்சாரம், ஒரு அனுஷ்டானம் அப்படின்னு நம்ம சொல்லணும். குரு பகவான் வந்து இந்த மாதிரி குருகேது இணைவு பாவகிரகங்களை பார்க்கப்படும் பொழுது அவங்க வந்து ஆச்சார அனுஷ்டானங்கள், குல வழக்கத்தை வந்து மீறுவாங்க, குல வழக்கத்தில் தவறான விஷயங்களை செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த மாதிரி வந்து இருக்கும்போது இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா திருக்குறள், திருவெண்பா, அப்புறம் வள்ளலார் எழுதிய திருவருட்பா, திருமூலர் எழுதிய திருமந்திரம், இந்த மாதிரி நூல்களை வந்து மற்றவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கும்போது இந்த குருகேது இணைவு வந்துட்டு நமக்கு ஒரு கோடீஸ்வர யோகத்தை கட்டாயம் செய்யும். அதனால எல்லாருக்குமே நம்ம ஜாதகத்துல ஒரு யோகம் கண்டிப்பா இருக்கு. அதனால அந்த யோகத்தை என்னன்னு கண்டுபிடிச்சு செய்யுங்க. இதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு குருகேது இணைவு பத்தி நான் பேசியிருக்கேன். அப்ப என்னோட குருமார்கள்லாம் யார் யாரு அப்படின்னு நான் கண்டிப்பா சொல்லணும். என்னோட முதல் குருநாதர் யாரு அப்படின்னா, இந்த விஷயத்தை கூட நான் தங்கபாண்டியன் அங்கிள்கிட்ட தான் கத்துக்கிட்டேன். அவர் ஃபர்ஸ்ட் மீட்டிங் மேடையில ஏறும்போது என்ன சொல்லுவாருன்னா, ஆரம்பிக்கும் போது அவரோட குருமார்கள் பேரெல்லாம் வரிசையா சொல்லுவாரு. ஸோ நம்மளும் வந்துட்டு முடிச்ச பிறகு சொல்லலாம் அப்படின்னு வந்துட்டு எனக்கு ஒரு ஆசை. அதனால நான் சொல்லணும்.
என்னோட முதல் குருநாதர் யாருன்னா வந்துட்டு பூமிநாதன் அங்கிள். அவர் வந்து காரியாபட்டியில இருக்காரு. அவர் தான் என்னோட முதல் குருநாதர். இரண்டாவது குருநாதர் யாருன்னா அவரும் என்னோட பெரிய வெல்விஷர். நான் எந்த மீட்டிங்ல பேசினாலும் உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார், இப்படி பேசியிருக்கலாம், இந்த இடத்துல இந்த மாதிரி பேசியிருக்கலாம், இன்னும் இதை ஆட் பண்ணிருக்கலாம் அப்படிலாம் சொல்லுவார். நெக்ஸ்ட் வந்துட்டு ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியோட புகழ் வந்துட்டு தினேஷ் அண்ணா, வல்லரசு தினேஷ் அண்ணா. நெக்ஸ்ட் வந்துட்டு இங்கே அமைஞ்சிருக்க தங்கபாண்டியன் அங்கிள், அவர்கிட்ட நான் நிறைய கிளாஸ் படிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவர் சொல்லுவார் கிளாஸ் நடத்தும் போது, இன்னைக்கு நைட்லாம் யாரும் தூங்கக்கூடாதுண்ணா, இதை பற்றி யோசிச்சுக்கிட்டே உங்களை யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் என்னோட வேலை அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரியே நடக்கும். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்துட்டு நான் இப்போ தென்னரசு சார்கிட்டையும் படிச்சுட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து Gemini school of astrology GK sir Selvam சார்கிட்ட வந்துட்டு நான் ஜாமக்கோல் பிரசன்னம் படித்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு பேஷண்ட் வந்துட்டாங்கன்னா நம்ம மொபைலில் இப்போ ஜாமக்கோல் பிரசன்னம் போட்டால் அப்போ அவங்களுக்கு வந்து க்யூர் ஆகுமா, இல்லை இந்த நெக்ஸ்ட் சிட்டிங்லேருந்து மெடிசன் எடுக்க சொல்லாமா அப்படின்றதுக்குலாம் வந்துட்டு எனக்கு வந்து அந்த ஜாமக்கோல் பிரசன்னம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. Thank you so much Selvam sir. Next வந்து இந்த மீட்டிங், இந்த நாமக்கல் மாவட்ட சங்கம் வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன பிள்ளையில இருந்தே தெரியும், ஒரு தாய் வீடு மாதிரி. நான் எங்கள் அம்மா கூட வந்துட்டு இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, இவ்வளோ ஜோதிட ஜாம்பவான்கள் எல்லாரையும் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். எப்படி இந்த பொண்ணு வந்து இவ்வளோ ஜோதிடத்துல பேசுது அப்படின்றது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் இவ்வளோ ஜோதிடர்கள்லாம் எனக்கு தெரியறதுக்கு காரணம் வந்துட்டு எங்கள் அம்மா தான். தணிகாசலம் சாரோட ஸ்டூடெண்ட் எங்கள் அம்மா, திதியோகரண ஆராய்ச்சியாளர் மலர்கொடி அம்மா இங்கே தான் இருக்காங்க. அவங்களோட பொண்ணு தான் நான். அவங்களால தான் எனக்கு வந்துட்டு இவ்வளோ பேரை தெரியுது. Thank you so மச்மா. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. நான் ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல் அண்ட் பிளஸ்டு. இந்த எல்லாத்தையும் வந்துட்டு இந்த மாதிரி பேசுறதுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இந்த நாமக்கல் மாவட்ட சங்கத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த சங்கம் வந்துட்டு எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். இந்த சங்கத்தில் இருக்க எல்லா செயலாளர்கள், தலைவர்கள் எல்லாரையும், Sakthi sir, Thennar sir, Senthil sir எல்லாருமே வந்துட்டு நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து 10th mark எவ்வளோ வரும் அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க. என்ன குரூப் எடுக்கலாம் அப்படின்லாம் அவங்க எனக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப thank you, thank you so much.
ஒரு சிறு வயதில் அது பேசுகிறத நம்ம அப்படியே ரசிக்க முடியுது. அதனுடைய கருத்துக்களை வந்து ஸ்டேஜில் ஏறி இந்த வயசில் எப்படி சொல்லுது பார்த்தீங்களா? ஒரு கரகோஷமாக கைதட்டு பண்ணுங்க. அதை அவங்க தாயார் பார்த்து ரசிக்குது. இதுதான் சந்தோஷம். ரொம்ப பிரமாதம். அவங்களுக்கு சிறு ஊக்கத்தொகையாக ஒரு 1000 ரூபாய் அவங்க மேலும் இதில் வளரணும். இதை என் உயிர் நண்பர் தென்னரசு ஐயா வழங்குவார்.
ஐயா, நான் தான் இப்படி என்கரேஜ் பண்ணிக்கிறேன், எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? முன்னாடி முன்னாடி அம்மா வாங்கி ஐயா, நீங்கள் கொடுங்க ஐயா, உங்கள் கையாலே கொடுங்க ஐயா. ஆ வாங்கி.
ஐயா அப்படி
நல்ல மெமரி பவரு, பரவாயில்ல, நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்குறீங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல ஒரு ஜோதிட நல்ல சிறந்த வழிகாட்டியாக வரணும், மக்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக வரணும். வாழ்த்துக்கள்.
திருமதி செல்வி பவித்ரா அவர்கள் மிகச் சிறப்பாக குரு கேது இணைவை பற்றி உரையாற்றினார்கள். அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது சங்கத்தின் சார்பாக டாக்டர் ஆர் பவித்ரா அவர்களுக்கு ஜோதிட கலையரசி என்ற பட்டம் வழங்கி ஜாதக நூல் என்ற 3 ஜோதிட நூல் என்ற நூல்கள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
என்னோட மொபைல் நம்பர் வந்துட்டு 9585975497, 9585975497. ஹோமியோபதி கன்சல்டேஷன் வந்தாலும் டாக்டர் பவித்ரா நாமக்கல்லேருந்து homeopathy consultation, Hanuman homeopathy clinic வச்சுருக்கோம். நீங்கள் ஹோமியோபதி கன்சல்டேஷன் வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். கொரியர் மூலயமா எல்லாருக்குமே மெடிசின்ஸ் அனுப்பிட்டு தான் இருக்கோம். Thank you so much.